வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Tamil cinema துறையை சேர்ந்த பல நடிகர்கள் சமீப காலமாக மறைஞ்சிட்டு வராங்களா, அந்த வரிசையில் இணைஞ்சிருக்காரு mayilsamy அவர்கள். இதுவரைக்கும் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்காரு. சென்னை சாலி கிராமத்தில் இவர் குடும்பத்தோடு வசிச்சுட்டு இருந்தவர் இந்த சிவராத்திரி நடந்து முடிஞ்சது பார்த்தீங்களா, அன்னைக்கு நைட்டு கண் விழிச்சிருக்காரு. நம்ம கேளம்பாக்கம் மேகநாதீஸ்வரர் சிவன் கோயிலில் ஒரு சிவராத்திரி நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில ட்ரம் சிவமணியோடு mayilsamy அவர்கள் கலந்துகிட்டு இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு அதிகாலை 3:30 மணி அளவில் mayilsamy வீடு திரும்பியிருக்காரு. வீடு திரும்பின அவருக்கு பசிச்சிருக்கு. காலையில 4 மணி வாக்குல இட்லி மட்டும் சாப்பிட்ருக்காராம். இதுக்கப்புறம் தான் நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கிறதா குடும்பத்தினர்கிட்ட சொல்லவே அவங்க இவரை ஹாஸ்பிட்டலைஸ் பண்றதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. மருத்துவமனை போய் சேர்ந்தது டாக்டர் சொல்லிட்டாங்க, இல்லைங்க வர வழியிலேயே இறந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக mayilsamy அவர்களுக்கு இதுக்கு முன்னாடி 2 முறை இதய அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. இதில் ரெண்டாவது ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நவம்பர் மாதம் நடந்து முடிஞ்சது. இந்த நேரத்தில் mayilsamy அவர்கள் கடைசியாக ஒரு படத்துக்கு டப்பிங் பேசியிருக்காரு. அந்த காட்சிகள் இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. mayilsamy அவர்களோட ரசிகர்கள் பல பேரும் இந்த காட்சியை தான் தங்களோட ஸ்டேட்டஸாக இப்போ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த படம் கிளாஸ்மேட்.
மாப்பிள நான் சொல்றது கேளு மாப்பிள. விஷயம் இது இல்ல, நான் அக்காட்ட சொல்லியிருக்கேன், எல்லாமே அவன் பார்த்துப்பான். இங்க பாரு, நீ யாருக்கு மனசுல துரோகம் நினைக்காம நீ நிறைய இரு. நீ கரெக்டா இருந்து நிறைய சம்பாதிக்க, இவ்வளவுதான். நான் சொல்றது கேளுடா, நீ ஏன்டா மத்தவன் சொல்றா கேட்டுக்கிற?
ஒட்டுமொத்த திரை உலகமும் இப்போ கண்ணீர் கடல்ல தத்தளிச்சிட்டு இருக்கு. அதுக்கு சான்று இவங்க எல்லாருமே mayilsamy அவர்களை பற்றி பேசுகிற அந்த அனுபவங்கள் இருக்குல்ல, இதுதான்.
மாலை போடுறது டெய்லி ஒரு புது மாலை போடுறதுங்கிறது அவனுடைய வழக்கமாக வச்சிருக்கு. எம்ஜிஆர் அபிமானி என்று அவர் மாலைக்கு இல்லாமல் தவிக்க போகிறாரு அப்படின்னு தான் தோணுது. இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கவே முடியாது. சிவனுக்கு தொண்டாற்றியே சிவனடியாரவே வாழ்ந்தவன் அவன். நேற்றுக்கு சிவராத்திரி, சிவராத்திரி அன்னைக்கு அவனோட இறப்பு மனசுக்கு ரொம்ப பாரத்தை கொடுக்குது. அவனை இழந்து வாட அவங்க குடும்பத்தினருக்கும் திரையுலக நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
சார் எப்படி ஆச்சு சார்? என்ன நடந்தது? நைட்டு கோயிலுக்கு போனார் சொல்றாங்க. என்ன ஆச்சு?
அதில் எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் டீட்டெயில் தெரியாது, எனக்கு தெரியாது.
கோயிலுக்கு போனேன் சார்.
பட் இந்த செய்தியோடு இருக்கிறது மட்டும் வைக்கிங்க, பேக்ரவுண்ட்லாம் தயவுசெய்து கேட்காதீங்க. அது என்ன நடந்துச்சுன்னே எங்களுக்கே தெரியாமல் தான் நாங்கள் வந்து நிற்கிறோம்.
ஓகே. சரி.
அதாவது சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் முன்னேறது தொடங்கி போகும்போது நான், அவர், vivek எல்லாம் ஒரே மாதிரி ஒரே சீசனில் ஃப்ரெண்ட்ஸு. அதில் ரொம்ப முக்கியமாக சொல்ல போனோம்னா கன்னிராசின்ற படத்தில் நான் உதவி இயக்குனர். அந்த படத்தில் தான் அவரை அறிமுகப்படுத்துகிறோம் நாங்கள். ஒரு கூடை எடுத்துகிட்டு கவுண்டமணியை பார்க்க வருவார். பாப்பருப்பு, பூ பருப்பு, பீ பருப்பு, என்னடா பீ பருப்பு என்னடா பிஸ்தா பருப்பு அப்படின்னு ஒரு அது நீங்கள் காட்சியை பார்த்தா பார்க்கலாம். ஒரு அருமையான நண்பர். அந்த தொகுதி மக்களுக்கு மழை வரலன்னா டக்குன்னு சாப்பாடு கொடுக்குறதாகட்டும், எல்லா விதத்துலையும் ஒரு விஷயம்னா உடனே ஃபோன் பண்ணி எனக்கு தான் முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு கருத்துள்ள நண்பர் அவர். அதில் என்ன ஒரு துக்கமான சினிமாவில் கொஞ்ச காலமே நாங்கள் எல்லாருமே துக்க செய்திகளாக கேட்டுட்ருக்குறோம். அது கொஞ்சம் இதோடு நிறுத்தி நல்லா இருக்கும்னு ஆண்டவன் வேண்டிக்கிறேன். ஏன்னா ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அஜய் நடிகை சித்ரா ஆகட்டும், நடிகை மீனாவோட ஹஸ்பண்ட் ஆகட்டும், அப்புறம் பிரதாப் போத்தன், இன்னும் என் நண்பன் vivek, இதோ இப்போ பார்த்தோம் டிபி கஜேந்திரன், எல்லாருமே எனக்கு நண்பர்கள். சுற்றி எல்லாருமே எனக்கு நண்பர்கள் தான். அப்புறம் வாணி ஜெயராம் அம்மா இறந்துட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தர் இப்போ mayilsamy இப்படி பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப சங்கடமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கெல்லாம் முடியாது. யாருமே அந்த இழப்பை தாங்க முடியாது. நண்பன்ற முறையில் எனக்கு இழப்பை தாங்க முடியல. சினிமாவும் ஒரு பெரிய இழப்பு, குடும்பத்துக்கும் அது ஒரு பெரிய இழப்பு தான். இருந்தாலும் அவங்க ஒரு ஆன்மா சாந்தி அடையணும். நான் காலையில் 7 மணிக்கு நான் காலைல ஷூட்டிங் போகும்போது அவங்க வாக்கிங் போயிட்டுருப்பாப்புல. அப்படி ஒரு ஒரு சுறுசுறுப்பாக இருந்தவர் அவர். நான் ஸ்டென்ட் வைக்கும்போது அவர் பைபாஸ் பண்ணவர். ஆனால் அவர் பாருங்கள் 57 வயசில் போயிட்டார். எனக்கு ரொம்ப நம்ப முடியல. இந்த இளம் வயசில் போக வேண்டிய அவசியமே கிடையாது அவருக்கு. சிரித்த முகமாக சிரித்த பழகுவார். ஒரு சினிமாவில் ஒரு காட்சி நடிக்கும்போது கூட எங்கூட நடிச்சார். மிலிட்ரி படம் நிறைய படம் நடிச்சிருக்காரு. ஏதோ ஒரு படத்தில் ஏதோ ஒரு காட்சியில் யாராவது வசனம் ரமேஷ் கண்ணா பேசிட்டேன், அவர் சீனியர் என்ன விளையாடுறியா அப்படின்னு, என்ன mayilsamy நீ வேறு கிண்டல் பண்ண. அந்த மாதிரி ஒரு யாருக்குமே மனநோகாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவர். நிச்சயமாக அவர் குடும்பத்துக்கு ஆறுதல் தேர்தலும் இறைவன் அளிக்கணும். நன்றி, வணக்கம்.
நண்பர் மயில்சாமியோடைய மறைவு வந்து மிகப்பெரிய ஒரு சொல்ல முடியாத ஒரு துக்கத்தை ஏற்படுத்துது. ஒரு நல்ல நடிகனாக இருக்கிறது எப்படி, ஒரு நல்ல இயக்குனராக இருக்கிறது எப்படி எல்லாம் மீறி ஒரு நல்ல மனிதனாக இருக்கிறது எப்படிங்கிறத பற்றி mayilsamy வந்து ஒரு பாடமாக இருந்திருக்கிறாரு. அதை தான் நான் பார்க்குறேன். உதவி செய்கிறதுக்கு நிறைய பதவி தேவையில்லை, பணம் தேவையில்லை, மனம் இருந்தால் போதுங்கிறது வந்து இப்போ நான் வந்து இந்த இரங்கல் செய்தி சொல்கிறதுக்கு காரணமே வந்து ஒரு நண்பருடைய மறைவு மட்டுமே இல்லை, அந்த நண்பர் என்னவா வாழ்ந்திருக்காரு. அவர் கிடைக்கிற 10,000 ரூபாயில் ஒரு 2,000 ரூபாய் எடுத்துகிட்டு போய் யாருக்காவது உதவி செய்ய முடியுமா? என்கிட்ட வருவார், ஒரு 10,000 ரூபாய் கொடுங்க ஒருத்தருக்கு உதவி செய்யணுன்னுவார். அப்புறம் ஜாலியாக ஜெகஜோதியாக வாழ்ந்த ஒரு மனிதர். லைஃப் லாங் அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக மட்டுமே, அவரும் சந்தோஷமாக இருப்பார், மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுருப்பார்.
காங்கேயம் காளைன்னு ஒரு படம், என்னுடைய படம், அது ஆரம்பித்து நிற்கப்பட்ட படம். அந்த படத்தில் வந்து ஒரு உதவி இயக்குனராக என்கிட்ட அப்போ வந்து mayilsamy பிரபலமே கிடையாது, யாருக்குமே தெரியாது mayilsamy யாருன்னு. அப்போ நான் வந்து அவரை உதவி இயக்குனராக சேர்த்துக்கிட்டு என் கூட ஒரு முக்கியமான கதாபாத்திரம் அவர் கொடுத்தேன். ஒரு பாதி படத்துக்கு அப்புறம் அந்த படம் நின்று போச்சு. ஆனால் அங்கேருந்து எங்களுடைய நட்பு மட்டும் அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. அந்த நட்பு வந்து அப்படியே அவருடைய பசங்க யுவன்லேருந்து எல்லாரு கூடவும், இன்னும் சொல்லப்போனால் நான் ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டு இருந்த பாலு சரோங்கிற என்னுடைய 2 பேர்டு வந்து இந்த வீட்டில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு எனக்கு அவர் ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர். அவரோட மறைவு நாள் நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னும் நிறைய பேருக்கு அவர் உதவி செஞ்சுட்டே இருப்பார், கிடைச்சதெல்லாம் உதவி செஞ்சுட்டு இருப்பார். அந்த உதவி வந்து இப்போ நின்று போயிடும். அது ஒன்று தான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு வருத்தம். அப்புறம் வாழ்க்கை இப்படி தான், சட்டுன்னு எங்கேயோ ஒரு இடத்துல அது முடிஞ்சு போகுது. அது முடிகிற வரைக்கும் அந்த வாழ்க்கையை நம்ம என்னவா வாழ்கிறோம், அது மற்றவங்களுக்கு உபயோகமாக வாழ்கிறோமா? என்னாலே முடிஞ்ச வரைக்கும் நானும் அந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறதுனால எனக்கு என்ன மன நிறைவுனா, வாழ்கிற வரைக்கும் ஒரு மனிதன் என்னவா வாழ்கிறான், மற்றவங்களுக்கு அவன் என்ன பாடமாக அமையறான், பாடம்ன்றது சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு நண்பர் mayilsamyயோட மறைவு வருத்தத்தை கொடுத்தாலும் அவருடைய 2 பசங்களும் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதன் மூலமாக மறுபடியும் அந்த குடும்பம் அவங்களுக்கு வெறும் அஞ்சலி செலுத்துறதை விட நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் அந்த உதவி அந்த குடும்பத்துக்கு செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன். நன்றி.
எல்லா சாலிகிராமமே சுற்றிக்கிட்டு இருப்பார், எல்லா பக்கம் சுற்றிட்டு இருப்பார். நிறைஞ்ச மனசோட, நிறைஞ்ச சிரிப்போட, எல்லாரோடையும் சக மனிதரோட, ஒரு ஆர்டிஸ்ட்ன்றத ஒரு இதுவுமே இல்லாமல் எல்லாரோடையும் சகஜமாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். சிவராத்திரி அன்னைக்கு அவருடைய இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அவர் ஸ்ட்ரைட்டாக அவருடைய ஆத்மா வந்து இறைவனடி சேர்ந்திருக்குன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த மாதிரி நல்ல மனிதருக்கு இது ஒரு நல்ல ஒரு, ஏன்னா சிவராத்திரி அன்னைக்கு அந்த சிவராத்திரிக்கு கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து வந்து தான் அவர் இயற்கை எழுதியிருக்காரு. ஸோ அவருடைய ஆத்மா எல்லா விதத்திலும் சாந்தி அடைய நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஒரு நல்ல மனிதரை திரையுலகம் இழந்து விட்டது. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவர் குடும்பத்துக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நமசிவாய்.
இந்த வருடம் வந்து திரைப்படத்துறைக்கு ரொம்ப சோகமான வருடமாக நான் நினைக்கிறேன். எங்களுடைய இனிய நண்பர் mayilsamy, எங்களுக்கு மட்டும் இல்லை, திரைப்படத்துறையை சேர்ந்த உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும் சாதாரண தொழிலாளியாக இருந்தாலும் எல்லோருக்கும் மிகச்சிறந்த நண்பராக இருக்கக்கூடிய mayilsamyயோட மரணம் எங்களை வந்து மிக மோசமாக பாதிச்சிருக்கு. நேற்று கூட வந்து போய் டப்பிங் பேசிட்டு வந்திருக்காங்க. வாழ்க்கை நிலையாமைங்கிறது வந்து அவரை பார்க்கும்போது ஒரு பயத்தை ஏற்படுத்துது. தொடர்ந்து திரைப்படத்துறையை சேர்ந்த நண்பர்கள் வந்து மரணம் அடைவது எங்களை வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. தொடர்ந்து வந்து டிபி கஜேந்திரன், ராமதாஸ், இது மாதிரி எங்களுடைய நெருங்கிய நண்பர்கள். mayilsamy வந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதர், உண்மையான எம்ஜிஆர் பக்தன், சிவபக்தன். மற்றவங்க சொல்கிற மாதிரி வந்து ஒரு சிறந்த சிவபக்தன் சிவராத்திரி அன்னைக்கு வந்து சிவனத்தில் தஞ்சமடைந்த மாதிரி அவர் மரணம் நிகழ்ந்திருக்கு.
திரைப்படத்துறையைச் சேர்ந்த தொழிலாளர்கள், இயக்குநர்கள் எல்லாருக்குமே வந்து அவருடைய மரணம் மிகப்பெரிய வருத்தத்தையும் அதிர்ச்சியும் தரக்கூடிய ஒரு செய்தி. அவருடைய ஆத்மா சாந்தியடைய தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பிலும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பிலும் எங்களுடைய கண்ணீரஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய என் பாசமிகு அண்ணன் mayilsamy அண்ணன், அவர் கூட நான் படத்தில் நடிக்கலை, இப்போ தான் சின்ன சின்ன சிறிய வேடங்கள் நடிச்சுன்னு இருக்கேன். அவர் கூட நடிக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் இந்த மாதிரி இவர் இறப்பாருன்றது எனக்கு தெரியல. என் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு இனி கிடைக்காது. mayilsamy அண்ணன் மாதிரி ஒரு ஆள் யாருமே கிடையாது. Vivek சார் ஒருத்தர் தவறிட்டார், அடுத்து இவர் தவறாரு. என்ன சோதனையோ தெரியல. அண்ணன் பார்க்கும்போதெல்லாம் எல்லோரும் சிரிக்க வச்ச மனிதன். ஆனால் இன்றைக்கி இந்த மாதிரி நடக்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குங்க. வேறு எதுவும் பேச வார்த்தை இல்லைங்க. நன்றி, வணக்கம். அவர் ஆத்மா சாந்தியை அடைய எல்லா வல்ல இறைவனையும் வேண்டிக் கொள்கிறேன்.
mayilsamy அவர்களை பற்றி சொல்லணும்னா, யாருக்கு என்ன உதவி தேவைன்னாலும் தன்னால் முடியுதோ இல்லையோ இறங்கி செஞ்சிருவாருங்க. அவ்வளோ நல்ல மனசுக்காரரு. தான் கிட்ட காசு இல்லை அப்படின்னாலும் மற்றவங்க கிட்ட கடன் வாங்கியாவது இன்னொருத்தவங்களுக்கு உதவி பண்ணுறத வாடிக்கையாக வச்சிருந்தவர் தான் mayilsamy அவர்கள். இவ்வளோ எதுக்குங்க, சென்னை வெள்ளத்தினப்ப இவர் அளவுக்கு யாராலையும் உதவி பண்ண முடியலன்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஹெல்ப் பண்ணார் இந்த ஃப்ளட் டைமில். அதுவும் இவரே உணவு சமைச்சிட்டு போய் கொடுக்கறதா இருக்கட்டும், ராத்திரியும் பகலும் தண்ணியில் மிதந்துக்கிட்டு நிறைய பேரை மீட்டெடுத்து பாதுகாப்பான இடத்துல தங்க வச்சதா இருக்கட்டும், மனுஷன் அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. ஒரு மனுஷன் செத்ததுக்கு அப்புறம் தான் அவர் எப்படி வாழ்ந்தாருன்ற உண்மை புரியும்னு சொல்லுவாங்களே, இது மாதிரி எப்பேற்பட்ட உன்னதமான வாழ்க்கையை இந்த மனுஷன் வாழ்ந்துட்டு போயிருக்காரு அப்படின்றதுக்கு சான்று இந்த மாற்றுத்திறனாளி ஒருத்தர் mayilsamy அவர்களோட பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்த போன நிகழ்வு தான். mayilsamy அவர்களோட மகன் yuvan mayilsamy நம்ம சேனலுக்கு ஒரு முறை பேட்டி கொடுத்திருந்தாரு. ஆக்சுவலாக இவர் இதுக்கு முன்னாடி வேற எந்த சேனலும் பேட்டி கொடுத்ததே இல்லை. ஃபார் the first time நமக்கு கொடுத்திருந்தாரு. அதுவும் நாங்கள் முதல்ல பேட்டி கேட்டது mayilsamy அவர்கள்கிட்ட தான். ஆனால் அவர் என்ன தெரியுமா சொன்னாங்க, அப்போ கூட நான் தான் சினிமாவில் இவ்வளோ தூரம் வந்துட்டேனே தம்பி, என் பையன் தான் இப்போ ட்ரை பண்ணுறாப்புல, அவரை வேணா பேட்டி எடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனோட மனசை எப்படி அரேஞ்ச் பண்ணப்பட்டதான் அந்த பேட்டியே. இந்த பேட்டியில் yuvan mayilsamy அப்பாவை பற்றியும் அப்பாவோட ரெண்டு நெருங்கிய நண்பர்கள் இருக்காங்க பாருங்க, MS Bhaskar sir and இன்னொரு பக்கம் vivek சார், இவங்க ரெண்டு பேரை பற்றி அவ்வளோ விஷயங்களை பகிர்ந்திருந்தாரு. yuvan mayilsamy அந்த இன்டர்வியூல சொன்ன எல்லா விஷயங்களும் உங்களுக்காக.
நம்ம காமெடி நடிகர் mayilsamy தெரியல உங்களுக்கு, அவரோட பையன் தான், ரெண்டாவது பையன் நம்ம yuvan மயில்சாமியை கொஞ்சம் நம்ம இன்வைட் பண்ணிடலாமா? வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ஸ்டார் கிட்ஸ்லாம் இருக்காங்களே உங்களை மாதிரி நட்சத்திரங்களோட பசங்க, நீங்களாம் குழந்தை நட்சத்திரமாக இருந்து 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 அதுக்கப்புறம் பெரிய ஹீரோவாக வந்திருப்பீங்க.
ஆமாம். ம்.
நிறைய பேர் உதாரணமாக சொல்லலாம். சிலம்பரசன் சாராக இருக்கட்டும், தெலுங்குல நம்ம மகேஷ் பாபு அவர்களாக இருக்கட்டும், கன்னடாவில் புனித் அவர்களாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லாம் இப்படி தான் வந்திருந்தாங்க. நீங்கள் சின்ன வயசில் நடிச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை.
நடிக்கல. அதான் ஐயா
என்கிட்ட அப்போ வந்து என்னன்னா, அப்போ வந்து அவங்க நினச்சி பார்க்கல. அப்பா வந்து இல்லை அவன் நடிக்க தான் வருவான் போல இருக்கு அப்படின்லாம் அப்பாக்கெல்லாம் ஐடியாவும் இல்லை.
ஓ,
நானும் அதை வந்து சொல்லிக்கல.
இப்போ mayilsamy சாரோட ஏதோ காமெடி சீக்வன்ஸை நாங்கள் வீட்டில் பார்க்குறது வேற, ஒரு ஆடியன்ஸை நாங்கள் பார்த்து சிரிச்சுட்டு போயிடுவோம். இப்போ நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே mayilsamy சார் எல்லாருமே உட்காந்து அவரோட அந்த சீக்வன்ஸை பார்க்குறப்ப உள்ள என்ன கலைபுரம் நடக்கும்?
அப்படி யூஸ்வலாக இருக்கும். யூஸ்வலாக வந்து காமெடி பாருங்க எப்படி பண்ணிட்டு இருக்காரு.
ஓ, சொல்லுவாரா? ஆ,
இல்லை இல்லை, அப்பா வந்து மோஸ்ட்டாக அவ்வளோ படம் பார்த்துட்டு இதில் வந்து எப்படி அவ்வளோ கேட்க மாட்டார். நம்ம நாங்கள் பார்த்துட்டே கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவோம் அது. ஆனால் வந்து எப்பயுமே நான் வந்து பார்த்தா பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறது என்னென்னா, பெண்ணின் மனதை தொட்டு படத்தில் ஒரு சீன் வரும். இலங்கை தமிழில் வந்து ஆமாம் ஆமாம் சாப்ளின் பிரபு சார் நம்ம பேசுவார்.
அனைவரும் கரகோஷங்கள் எழுப்புங்கள்.
அப்பா வந்து தமிழ் லாங்குவேஜ் டிரான்ஸ்லேட் பண்ணுவார்.
அல்டிமேட் ஆச்சு.
அது வந்து அவ தான் ஆஸ் அப்பாவாக இருந்து நம்ம படம் பார்த்து காமெடியை பார்த்து என்ஜாய் பண்ணுறதை விட இதெல்லாம் வந்து எப்படி பார்த்து எனக்கு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு போச்சு, இது அப்பா தான் டெவலப் பண்ணியிருப்பாருன்ட்டு.
ஓ,
ஏன்னா is capable of that. அந்த வார்த்தை இந்த ஸ்லாங்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு, எனக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிச்சு இவர் தான் பண்ணியிருக்காரு. ஸோ அதை எனக்கு பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வாய்ப்பே இல்லை. அது அப்புறம் எனக்கு கொஞ்சம் நிறைய நான் எல்லா படமும் என்ஜாய் பண்ணுவேன். ஆனால் அது வந்து மைண்ட்லேயே நிற்கும்.
MS Bhaskar sir,
சின்ன வயசில் ஸ்டார்ட் ஆகும்போது நான் பார்த்துட்டு இருக்கும்போது என்ன கேரக்டர்னா இந்த கேரக்டர் பட்டாபி கேரக்டர், அதில் தான் அவர் ஃபேமஸ்ஸு.
Pattabhi.
அப்புறம் அதுலேருந்து தான் எனக்கு பிடிக்கும். அப்புறம் வந்து டப்பிங் அப்பா கூட நிறைய மீட் பண்ணுவோம். அப்போ நிறைய வாட்டி வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அப்பாவும் இவங்களையும் பார்க்கும்போது எப்படின்னா, நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கணும், நம்மளுக்கு லைஃப் லாங் இருக்கணும்னா அது ஓகே இவனை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஒருத்தர் ஃபிக்ஸ் பண்ணுவோம்ல, அது வந்து இவங்க ரெண்டு பேரை பார்க்கும்போது எனக்கு கிடைக்கும்.
ஆ,
அப்பாவும் அவங்களும் வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ். அது ஓப்பனாக சொல்ல முடியாது, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக பேசிப்பாங்க.
நான் புரியுது.
ஆமாம், தெரியாமல் நான் ஒரு நாள் இருக்கிறது தெரியாமல் அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஐயோ எப்படி இப்போ நம்ம வெளியே போகிறது அப்படின்னு, தம்பி சாரிப்பா சாரி. திடீர்னு நான் வந்து இந்த கேட்டு இப்படி திறக்கிறேன், நான் இந்த பக்கம் நிற்கிறேன், இவர் இங்கே நிற்கிறார், அப்பா இங்கே நிற்கிறார். இவங்க ரெண்டு பேரும் டைரக்ட் கான்டாக்டு. அப்பாவுக்கு நான் தெரியுவேன், அவருக்கு நான் இருக்கிறது தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆசையாக கொஞ்சிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ஐயோ என்ன ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மூஞ்சி இப்படி காமிச்சோன்னே அவர் இல்லை, ஐயோ கண்ணா இருக்கியா, ஐயோ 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 டேய் சொல்ல வேண்டித்தான் அவன் இருக்கான்ட்டு. நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான் பேசுவோம். தெரிஞ்சு போச்சு, நான் வரேன் அந்த பக்கம் போகிறேன் அப்படின்னு கிளம்பிட்டேன். ஸோ அந்த ஒரு எங்கே எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா யாராக இருந்தாலும் இப்போ ஒரு நான் 30 வயசு 40 வயசு மேலே ஃப்ரெண்ட்ஸ்னு பார்த்தோம்னா எப்படி இருப்பாங்க, சும்மா கேஷுவலாக இருப்பாங்க, அப்படி தான் பார்ப்போம். நம்ம கண்ணுக்கு அப்படி தான் தெரியும். இவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்க்கும்போது எனக்கு ஓகே நம்மளுக்கும் அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கணும் அப்படின்றத வந்து எனக்கு கிடைக்க யோசிச்சது வந்து இவங்க ரெண்டு பேர் தான்.
சின்ன கலைவாணர் vivek அவர்கள் மரணம் அடைஞ்ச விஷயம். அப்பாவும் அவரும் சேர்ந்து அவ்வளோ படங்கள் நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் மாமா மச்சான் பேசுகிற அளவுக்கு அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. Vivek சார் மரணம் அடைஞ்ச பிற்பாடு mayilsamy சார் அவர்கள் வீட்டுக்கு வந்து எப்படி அந்த ஒரு விஷயத்தை கன்வே பண்ணாரு எல்லாருக்கிட்டையும்?
அப்பா வந்து எப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்தாருன்னா கூட உள்ளே வந்தாருன்னா நேராக சாமி ரூமுக்கு போவார். சாமி ரூமுக்கு போயிட்டு ஏதாவது கும்பிட்டு அப்புறம் வந்தால் டேய் இந்த மாதிரிடா இந்த மாதிரிடா அப்படின்னு விஷயம் சொல்லுவார். அன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, அதே மாதிரி தான் வந்தார், கீழே பார்த்துட்டே தான் வந்தார். நேராக சாமி ரூமில் போயிட்டார். என்னென்னா அழுவுற, ஐ மீன் கண்ணில் தண்ணி வந்துகிட்டே இருந்துச்சு. இதை இல்லையே, இது நார்மலாக இல்லையே அப்படின்னு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னே பேச மாட்டேன்றாரு. He was like so broken. அப்புறம் சொன்னார், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாது. ஏன்னா 4 மணிக்கு சைக்கிளிங் போவார் விடிய காத்தால 4 மணிக்கு. நான் வந்து நான் வரேன்னு சொல்லுவேன், நான் தூங்கிடுவேன், எந்திரிக்க முடியாது. இந்த வயசில் என்ன இப்போ நான் சொல்ல ஒரு 4 years 4 to 2.5 years பிஃபோர்லாம் சொல்கிறேன், லாக்டவுன் பேண்டமிக்லாம் முன்னாடி நான் வந்து 10 மணிக்கு அலாரம் வச்சுட்டு தூங்குற ஒருத்தன் இந்த வயசு பையன், என்னால் அந்த டைமுக்கு இத்தனைக்கு அலாரம் அடிக்கும். vivek சார் வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாரு. ஆனாலும் வந்து இப்போ அந்த ஒரு சோம்பேறித்தனம் எனக்கு இருக்குது இந்த வயசில். ஒர்க் அவுட்டு, பாடி ஃபிட்னஸ்ஸு, ஓகேங்களா, அப்படி இருக்கும். அப்பாவோட ஒரு ஒரு பர்த்டேக்கும் விடிய காத்தால அப்பாவுக்கு பர்த்டேனா எல்லாரும் வந்து வீட்டுக்கு வருவாங்க போவாங்க. சார் வந்து vivek சார் வந்து காலையில் 6:30க்கு வந்துடுவார். ஏன் தெரியுங்களா? ஜிம் காஸ்டியூமில் வருவார். நான் ஜிம்முக்கு போகிறேன், இந்தா உனக்கு பர்த்டே கிஃப்ட் தான் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பேசிட்டு போகும்போது நாங்கள் வந்து ஜிம்முக்கு போகிறாரு இந்த டைமுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் பார்த்துட்டு நாங்கள் சின்ன வயசுலேருந்து vivek சாரை வந்து எனக்கு ஃப்ரேமில் பார்த்ததெல்லாம் விட வந்து நான் எங்கள் வீட்டில், அவங்க வீட்டில், எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வந்து ரூஃப் டாப்பில் வந்து ஒரு ஃபுட்டு டிசைன் பண்ணியிருக்கிறதே வந்து சாரும் அப்பாவும் உட்காந்து சாப்பிட்ற இடம் தான் அது.
ஓ.
அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் இப்படி சொல்லவும் வந்து அப்பத்துக்கு ஒரு 10 to 15 days before தான் வந்து சைக்கிளிங் தான் பண்ணிட்டு வராரு. சைக்கிளிங் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டு கதவை தட்டிட்டு, நான் வந்து எப்படின்னா கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி அந்த சைடில் பார்ப்பேன் யார் அப்படின்ட்டு. அப்படியே சால்ட் அண்ட் பெப்பரில் அப்படி இப்படி ஹெல்மெட்டை கழட்டிட்டு தொடா அப்படின்னு அப்படின்னு சார் சாரி அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து உள்ள சைக்கிளை உள்ளே ஏற்றிட்டு உட்காந்துட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏதாவது பேசுவாங்க, சாப்பிடுவாங்க, ஸ்வீட் சாப்பிடுவாங்க. சாருக்கு வந்து அதிரசம்னா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதுவும் எங்கள் வீட்டில் பெரியம்மா சுடுற அதிரசம் வந்து எங்கள் சாருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சுட்டா கண்டிப்பாக சாருக்கு சொல்லுவாங்க, அமுச்சு விடுவாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். அப்போ வந்து அப்பா இந்த மாதிரி நியூஸ் சொன்னா ஒன்றும் ஆகாது, எல்லாம் நார்மல் ஆகிடும், ஒன்று நார்மல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு எனக்கு என்ன பயம்னா, சார் வந்து ஓகே எனக்கு ரொம்ப க்ளோஸ், எங்கள் அப்பாவுக்கு க்ளோஸ், எனக்கு ஃபேமிலியிலேருந்து ஃப்ரெண்ட்ஸுன்னா கூட என்னதான் இருந்தாலும் அன்றைக்கி வந்து நைட்டு வந்து என்ன ஆச்சுன்னா, எவ்ரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் வந்து நியூஸை பார்த்து பார்த்து சாருக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு அதை வந்து இவர் வந்து எடுத்துக்க முடியாது. டு பி ஃப்ராங்க், அவருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினச்சதை விட இவருக்கும் எதுவும் ஆகக்கூடாது, அவருக்கு ஆனால் இவருக்கு ஏதாவது ஆன மாதிரி இவருக்கு எதுவும் ஃபீல் பண்ணுவாரேன்னு சொல்லிட்டு இவருக்காக அவருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நான் வேணேன். புரியுதுங்களா? ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு அவருக்கு ஏதாவதுன்னா இவர் இம்பேக்ட் ஆகுற மாதிரி நாங்கள் பார்த்துருக்கோம். அடுத்த நாள் அன்னைக்கு காலையில் ஆன உடனே நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், கூடையே நிற்கணும். ஏன்னா எப்படி இவர் அதை எடுத்துப்பாருன்றது எனக்கு தெரியல.
நினச்சி கூட பார்க்கல. எங்கள் அப்பாவோட பிரதரில் இறந்த போதெல்லாம் கூட வந்து நான் வந்து இவ்வளோ பேனிக் ஆகலை. எங்கள் அப்பாவோட சொந்த பிரதர் அண்ணன் வந்து இறந்த போது கூட நான் இவ்வளோ பேனிக் ஆகலை. இவருக்கு ஏதாவது இன்றைக்கி ஏதாவது இப்படி பயப்படுற மாதிரி ஆகுமோ அப்படின்ட்டு. அன்றைக்கெல்லாம் நான் கூடயே தான் நிற்கிறேன். காலையில் அன்றைக்கி போனோம். சாரை வந்து அன்றைக்கி ஈவினிங் 5:30 இருக்கும். அப்புறம் அவங்க ஃபேமிலி, நான், அப்பா எல்லாரும் அங்கேயே தான் இருந்தோம். அதுக்கு அது ரொம்ப ஒரு நினச்சி கூட பார்க்க முடியாது. சரி, அது எப்படி சொல்லணும்னா, நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க இப்போ யாராவது தவறுறாங்களா, அட்லீஸ்ட் ஒரு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு 20 நாள், ஒரு 2 மாதம் உடம்பு சரியில்லாமல் போகுது, ஓகே ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க, அந்த மாதிரி நம்ம போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கஷ்டம் நம்மளுக்கு தெரிய வச்சு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு முன்னாடி தெரிஞ்சிரும், ஓகே இந்த மாதிரி நம்ம நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிரும். அப்போ will be prepared for that. Over நைட்டில் அந்த ஷாக்கை கொடுத்தா யாரால தாங்க முடியும்? அவுட்டர் பர்சன் சினிமாவில் வந்து சாரை பார்த்து என்ஜாய் பண்ணவங்களுக்குலாம் அன்றைக்கி ஒரு நாள் அதிர்ச்சி. இப்போ வரைக்கும் அப்படி ஒரு மனுஷன் ஒரு ஒரு இல்லையே அப்படின்ட்டு வருத்தப்படுவாங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க. இப்போ அப்பா மாதிரி, அதுவும் அப்பான்ட்டு மட்டும் இல்லை, டு பி ஃப்ராங்க் நிறையா ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு கை இல்லாத மாதிரி தான் ஃபீல். எத்தனை பேர் அவங்கள நம்பி எத்தனை ஆர்டிஸ்ட்டுங்க இருந்தாங்க. அவரோட ஒரு ஃப்ரேமை ஷேர் பண்ணுற சார்லாம் வந்து ஒரு ஃப்ரேம் வந்துச்சுன்னா அது எல்லாரையுமே கூப்பிட்டுருவார். கூப்பிட்டு இந்த இது உங்க அப்படி ஒரு ப்ரிப்பேர் பிளான் பண்ணி தான் ஃப்ரேம்லேயே இறங்குவாங்க. அவர் இல்லாத ஒரு இடம் வந்து நிறைய பேருக்கு இன்னொரு ஒரு கை ஒன்று இல்லாமல் ஒரு கையில் இருக்கிற மாதிரி தான் நிறைய பேருக்கு. அதில் எங்கள் அப்பாவும் வருவார்.
ஓ.
எங்கள் அப்பாலாம் வந்து அப்படி ஒரு அவங்களுக்கும் அதான் எங்கள் அப்பாவே ஒரு தடவை சொல்லியிருக்காரு. எப்படின்னா, அப்பாவும் அவரும் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக பேசின மாதிரியும் பேசியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மாற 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 வந்து நம்ம அப்படி அவரை பேசக்கூடாதுன்னு சார்னு அப்பா அப்படி பேச, ஏன்னா நானே ஞாபகம் எனக்கே தெரியும், சின்ன வயசுல வந்து அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக பேசியும் நான் பார்த்துருக்கேன். கொஞ்ச நாள் ஆக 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 வந்து சார்னு பேசுறதும் பார்த்துருக்கேன். அப்போ எனக்கு நான் வந்து எனக்கு நான் தோன்றதை கேட்டுற வயசு தானே. அப்போ ஏன்பா நீங்கள் அவரை வந்து இப்படிலாம் சொல்லிலாம் பேசியிருக்கீங்களே, இப்போ என்ன சார் சார்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு நான் கேட்டிருக்கேன் ஒரு டைமில்.
ம் ம்.
அப்போ அவருக்கு வந்து சொன்னார், அந்த மனுஷனுக்கு இருக்கிற நாலேஜுக்கும் அந்த மனுஷனோட இருக்கிற இதுக்கும் வந்து அவரை வந்து அப்படி கூப்பிடக்கூடாது, அவரை வந்து அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அவரை நான் சாருன்னு தான் கூப்பிடுவேன். அப்பா இப்போ கடைசி வரைக்குமே அவர் வந்து சார் சொல்லுங்க சார் அப்படின்னு தான் சாருன்னு தான் சொல்லுவார். இப்போ எல்லாரும் நம்ம ஆப்போசிட்டாக தானே பார்ப்போம். ஒருத்தரை பார்ப்போம், சார் சொல்லுங்க சார், அப்புறம் ப்ரோன்னுவாங்க, அப்புறம் ஃப்ரெண்டாக தான் என்ன மச்சான் அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் அப்பாவோட vivek சார் இதில் அப்படியே உல்ட்டா. இதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அதே மாதிரி என்ன ஒரு அவர் வெஹிக்கிளில் ஒரு டாக்ல ஒரு ஃபிட்னஸ், அவ்வளோ ஃபிட்னஸ். அதெல்லாம் வந்து சும்மா விருப்பப்பட்டு கடவுள் எடுத்துக்கிட்டாருன்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஃபிட்னஸ் 4 மாதத்துக்கு ஒரு தடவை பாடி கண்ட்ரோல் அவ்வளோ செக் பண்ணிப்பார், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிறவர். அதனால் அது அவரை பற்றி சொன்னோன்னா எனக்கு என்னென்னு புரியாது, எனக்கு தெரியும், எனக்கு புரியுதுன்ற புரியாத மாதிரி ஆகிடும்.
புரியுது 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 புரியுது. Sorry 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 sir, ஆக்சுவலாக எங்களுக்கே அந்த கஷ்டம் புரியுது.
No problem.
நீங்கள் இவ்வளோ தூரம் ஃபேமிலி ஃப்ரெண்டாக பழகி ஃபேமிலியாக பழகி இருக்கீங்க, அந்த வழி தெரியுது எனக்கு.
ஓகே, எனிவே, ஆனால் எந்த கலைஞனுக்கும் சாவு இல்லை பிரதர். ஒரு நல்ல தலைவனுக்கும் நல்ல கலைஞனுக்கும் சாவே கிடையாது.
ம். கிடையாது.
அவர் படமும் டைலாகும் பார்த்துட்டு இருக்க வரைக்கும், ஒழிச்சிட்டு இருக்க வரைக்கும் அவங்களுக்கு சாவே இல்லை. ஸோ உங்களோட பயணமும் நல்ல கலை பயணமும் அமையணுன்றதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
கண்டிப்பா. நீங்க சொன்னது லாஸ்ட்டா சொன்னீங்கல்ல, அமீர் கான் சார் சொல்லியிருக்காரு அது ஆக்சுவலா.
ஓ
அது எப்படி சொல்லுவாருன்னா வந்து, இன்னைக்கு நம்ம ஒரு படம் வந்து சித்தார்த் சார் வந்து கேட்டிருப்பாரு. எப்படி இது இந்த கதையில என்னோட ரோல் தான் இம்பார்ட்டண்ட்டா இருக்கு. நீங்க கம்மியா இருக்கீங்க. எப்படி நீங்க இத நடிக்க ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு இந்த படத்த வந்து இப்படி பார்க்க இன்னைக்கு அமீர் கான்னு தெரியும், சித்தார்த்துன்னு தெரியும். இன்னைக்கு இப்படி பார்ப்பாங்க. ஆனா நம்ம எல்லாம் போனதுக்கு அப்புறம் இத ஒரு கேரக்டரா படம் பார்க்கும்போது இது கேரக்டர் தான் பேசும்.
ஆ
ஸோ இப்போ வந்து கேரக்டர் தான் விஷயம் அப்படின்றது அந்த கதை சொல்றாங்களா, ஆள் போனாலும் அவங்களோட விஷயம் பேசுறது வந்து கேரக்டர் தான். ஸோ அதனால வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சூப்பர் கேரக்டர், வித்தியாசமான கேரக்டர், அதுதான் இதெல்லாம் தான் எனக்கு ஒரு விஷயம்.
சூப்பர்.
இந்த சினிமாக்காக வந்து தேடுற கேப்பில் வந்து எல்லாரும் வந்து போர்ட் ஆகி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபெட்டப் ஆகி போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இதில் வந்து என்ன கற்றுக்கிட்டே இருக்கலாம். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விஷயம் புதுசு புதுசாக பார்த்து கற்றுக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் எங்கே யூஸ் ஆகும்னா, என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஜெயிச்சிருவோம்னு வச்சுக்கோங்க, என்னைக்காவது கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். அன்னைக்கு வந்து இது எல்லாம் தான் நம்மளுக்கு அந்த ஜெயிச்சதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால ஒரு ஒரு நாளும் வந்து லெசன்ஸ் தான் போயிட்டே இருக்கும் அப்படியே.
அப்போது vivek சார் மாதிரி இன்னொரு ஆர்டிஸ்ட்டை, ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டை பார்க்கலாம் mayilsamy சார் ஃபேமிலியிலேருந்து.
கண்டிப்பாக. ஐயோ கண்டிப்பாங்க, இதெல்லாம் சொன்னது சந்தோஷம் எனக்கு.
Okay brother.
மறைந்த mayilsamy அவர்களுக்கு வயசு பார்த்தீங்கன்னா 57 தாங்க. இந்த 57 வயதிலேயே இறைவனால் ஈர்க்கப்பட்டிருக்காரு mayilsamy. சொர்க்கத்தோட இப்போதைய நிலை இப்படிதான் இருக்கும். நல்ல கலைஞனுக்கும் நல்ல தலைவனுக்கும் சாவே இல்லை. mayilsamy அவர்களோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம்.